வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்த வீடியோல நாம உத்திர பிரதேச மாநிலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. நாட்டுல இருக்கக்கூடிய பெரிய மாநிலம் உத்திர பிரதேசம். நானூத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது, எண்பது லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. லோக்சபா தொகுதிகள்ல எண்பது தொகுதிகள்ல உத்தரப்பிரதேசத்தை யார் கைப்பற்றுவார்களோ அவர்கள் மத்தியில் ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் எப்பொழுதுமே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலம். கடந்த ரெண்டு தேர்தலா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சு யோகி ஆதித்யநாத் மாநிலத்தினுடைய முதல்வரா இருக்கிறாரு. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்குது தேர்தல் வர்றதுக்கு. ஸோ அங்க தேர்தல் நடந்தது இன்னைக்கு டேட்ல அப்படின்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சிலருக்கு ஆச்சரியத்தையும் சிலருக்கு சந்தோஷத்தையும் சிலருக்கு அதிர்ச்சியும் கூட உருவாக்கும். அண்ட் இந்த கருத்து கணிப்பு முடிவு நான் அக்செப்ட் பண்ணக்கூடிய கிரவுண்ட் லெவல்ல இப்படித்தான் இருக்குது அப்படின்றத நானும் இதை அக்செப்ட் பண்ணக்கூடிய கருத்து கணிப்பு முடிவாக தான் இருக்குது. நம்ம முடிவுகளுக்குள்ள போகலாம். அதற்கப்புறம் நம்ம டீட்டெயில சில விஷயங்களும் இருக்குது, பேசலாம். தற்பொழுது பார்த்தோம் அப்படின்னா நானூத்தி மூணு இடத்துல nda இருநூத்தி தொண்ணூத்தோரு இடத்துல இருக்கிறாங்க, indi alliance நூத்தி ஒன்பது இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கருத்து கணிப்பை சித்தார்த் சாதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவரினுடைய டீம் எடுத்திருக்கிறாங்க. மேற்கு உத்தரப்பிரதேசத்துல nda அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி நாலு இடங்கள்லையும், சமாஜ்வாதி பார்ட்டி கூட்டணி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ரெண்டு இடங்கள்லையும், மற்றவர்கள் ரெண்டுல இருந்து மூன்று இடங்கள்லையும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மத்திய உத்தரப்பிரதேசத்துல nda இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள்லையும், சமாஜ்வாதி பார்ட்டி அலையன்ஸ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்லையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்துல இருந்து ரெண்டு இடங்கள்லையும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பந்தேல்கண்ட்ல nda ஏழுல இருந்து எட்டு இடங்கள், சமாஜ்வாதி பார்ட்டி பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு இடங்கள். கிழக்கு உத்தரப்பிரதேசத்துல nda ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ரெண்டு இடங்கள்லையும், சமாஜ்வாதி பார்ட்டி தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி எட்டு இடங்கள்லையும், மற்றவர்கள் ரெண்டுல இருந்து ஐந்து இடங்கள்லையும் வெற்றி பெறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா nda முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், India alliance that is Samajwadi party Congress அடங்கிய கூட்டணி நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஒன்பது சதவீத வாக்குகளையும், ஏஎஸ்பி மூணு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் நான்கு சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது நானூத்தி மூணு சீட்ல இருநூத்தி ரெண்டு சீட்டு பெறுபவர்கள் வெற்றி பெறுவார்கள் மெஜாரிட்டியோட. அந்த வகையில nda நூத்தி ஐம்பதுல இருந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது, Samajwadi party alliance India alliance இருநூற்றி இருபத்தி ஐந்துல இருந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து, bsp Bahujan Samaj party ரெண்டுல இருந்து மூணு, ஏஎஸ்பி ஒண்ணுல இருந்து ரெண்டு, மற்றவர்கள் ரெண்டுல இருந்து ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது தற்பொழுதைய கள நிலவரம் அப்படின்றது India alliance, Samajwadi party, Congress இந்த அலையன்ஸுக்கு சாதகமாவே இருக்குது. சோ இவர்கள் மினிமம் சீட் பிடித்தா கூட இருநூற்றி இருபத்தி ஐந்து மெஜாரிட்டிக்கு தேவையான எண்ணிக்கையை கிராஸ் பண்ணி போறாங்க. இவர்களுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் சாதே இவருடைய கருத்து கணிப்பு முடிவு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பாரதிய ஜனதா கட்சி அவர்களினுடைய ஒரு இன்டர்னல் சர்வேயை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆரம்பிச்சதனுடைய முடிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுது களத்துல இருக்கக்கூடிய நூறு எம்எல்ஏஸ்களுக்கு சீட் மறுக்கப்படவிருக்கிறது வரக்கூடிய தேர்தலில். அந்த நூறு பேருக்கு பதிலா எழுபதுல இருந்து எண்பது இடங்கள் வரைக்கும் புதுமுகத்தை களமிறக்க வாய்ப்பு இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பி ஆனவர்களுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எழுபதுல இருந்து எண்பது இடங்கள் புதுமுகங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கக்கூடிய இன்டர்னல் சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த அளவுக்கு அங்க bjpயினுடைய வாக்கு சதவீத சீட் இழப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, below middle class and below the poverty லைன்ல இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறாங்க. அதே நேரத்துல எம்எல்ஏக்கள் கான்ட்ராக்ட் பண்றதுல கொஞ்சம் முறைகேடுகள் நடந்திருக்குது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஓப்பனாவே தெரியுது. ஸோ கொஞ்சம் அதிருப்தி இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதனாலதான் தேர்தலுக்கு இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்ல தான் தேர்தல் அப்படின்னாலுமே bjp தற்பொழுதே அங்க மாற்றங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம், வாக்கு சதவீதத்தையும் அதிகரிக்கலாம். அவர்கள் மாற்றத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. போன தேர்தலில் bjp முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்கள் வரைக்கும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த முறை நூறு பேருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத தற்பொழுதைய நிலவரப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதுல எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் புதுமுகமா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா உத்தரப்பிரதேசத்துல indi alliance, Samajwadi party, Congress அடங்கிய கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.